அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வாழ்நாளில் என்ன சொன்னான்னா, சில நட்சத்திரங்களுடைய தன்மைகள், அந்த நட்சத்திரங்களை நாம் தொடர்ச்சியாக பயன்படுத்த பயன்படுத்த ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல என்ன சொல்லலாம்னா அசுவதி நட்சத்திரத்திலிருந்தே பார்த்துருவோம். இந்த அசுவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் சூப்பரான அற்புதமான பலன்களை செய்யும். அசுவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் சூப்பரான பலனை செய்யும். அதற்கடுத்து பூரம். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூர நட்சத்திரம் ஒரு அற்புதமான பலனை செய்யும். அதுக்கடுத்து அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேட்டை நட்சத்திரம் ஒரு அற்புதமான பலனை செய்யும். அதற்கடுத்து அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அபிஜித் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தின் கடைசி பாதம், திருவோண நட்சத்திரத்தின் முதல் பாதம், இது அபிஜித் நட்சத்திரம். அப்போ நீங்கள் இதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு 4, 11, 18, 22வது நட்சத்திரங்கள் உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு 4வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம். இதில் நீங்கள் அபிஜித் நட்சத்திரத்தை சேர்த்துக்கொள்ளும். உத்திராடத்தின் கடைசியும் திருவோணத்தின் ஃபஸ்ட்டும் அந்த 2 பாதங்கள் அபிஜித் என்று வரும். அதை நீங்கள் ஒரு நட்சத்திரமாக சேர்த்துக்கணும். அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் உண்மையா அப்படின்னா, இதில் அந்த இது இது இந்த நட்சத்திரங்களில் என்ன சொன்னான்னா இந்த நட்சத்திரங்களில் சூரியன் இருந்தாச்சுன்னு வைங்க. இந்த நட்சத்திரங்களில் இந்த ஒரு நட்சத்திரம் அசுவதிக்கு ரோகிணியில் சூரியன் இருந்தாலோ, பூரத்தில் சூரியன் இருந்தாலோ, கேட்டையில் சூரியன் இருந்தாலோ, அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவோணம் உத்திராடம் 4ஆம் பாதமும் திருவோணம் 1ஆம் பாதத்தில் வந்து சூரியன் இருந்தாலோ அவர்களுக்கு 100% என்ன சொன்னான்னா வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மைகளாக இருக்கும். இது யாருக்கும் வெளியே தெரிஞ்சால் தானே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம எதுவுமே வந்து என்ன சொல்கிறோம், என்ன சொல்கிறான்னா, இப்போ இதை நான் ஏன் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா என்ன சொன்னேன்னா, ஒரு மனிதன் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான். அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்த நபருக்கு இந்த நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்ன சூரியன் இருந்தால்தான், அந்த சூரியன் இருந்தால் 100% சக்சஸ் அப்படிங்கிறான். இந்த 4 நட்சத்திரங்களில் என்ன கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்யும். அவன் தீமை செய்கிறவனாக இருந்தாலும் இந்த 4, 11, 18, 22 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் அதனால் வந்து என்ன சொன்னான்னா அது கெட்டவனாக இருந்தாலும் ராஜயோகத்தை கொடுப்பான். அதனால் வந்து என்ன சொன்னான்னா எல்லாருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு 4வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் மனைவி, நட்பு, தொழில் போன்றவற்றுக்கு இந்த 4 நட்சத்திரங்களையும் இந்த 4 நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள் உங்களுக்கு நட்பாக வந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது பெரிய வெற்றியை கொடுக்கும். இப்போ வந்து நேற்று வந்து ஒரு கல்யாணம் வந்து நிச்சயதார்த்தம். நேற்று வந்து ஒரு கல்யாணம் நிச்சயதார்த்தம். அப்போ நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது நிச்சயம் பண்ணப்பட்ட நபர் வந்து ரோகிணி நட்சத்திரம் ஆண். அப்போ நேற்று சித்திரை நட்சத்திரம் ஓடிட்டுருக்கு. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு வந்து எது 11வது நட்சத்திரம் சித்திரை, அதில் அவருக்கு நிச்சயம் நடக்கிறது. வாழ்வாங்க வாழ்வார். இயற்கை வந்து அந்த மாதிரி இணைச்சி விடும். நம்ம வந்து என்ன பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரி பண்ணி கொடுத்தோம். ஆனால் இயற்கை வந்து அந்த மனிதனுடைய கொடுப்பினை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு நல்ல பையன், கொஞ்சம் லேட் மேரேஜாக இருந்தாலும் கடவுள் என்ன செஞ்சிட்டார், ரோகிணி நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு வந்து என்ன சொன்னா 11வது நட்சத்திரம்.
சித்திரை நட்சத்திரத்தில் வந்து அவருக்கு நிச்சயம் நடக்கிறது. அப்போ அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மறைக்கப்பட்ட விதியெல்லாம் கிடையாது. இதை எடுத்து வெளியே இயம்புவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து இயம்புவதற்கு வந்து நம்ம எங்கேயோ சுற்றி போய்கிட்டு இருக்கோம், எங்கேயோ சுற்றி போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற பலாபலன்கள் இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ இந்த 4 நட்சத்திரங்கள் என்ன, இதுக்கு பேர் என்ன சொன்னான்னா சூரியனின் ஆத்ம சக்கரம். சூரியனின் ஆத்ம சக்கரம் அப்படிங்கிறது இதற்கு பேர். இந்த சூரியனின் ஆத்ம சக்கரத்தில் ஆஸ்பத்துக்கு மொத்தத்துக்கு 28 நட்சத்திரத்தை கணக்கெடுக்கணும், அபிஜித்தை சேர்த்துக்கிடணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4வது நட்சத்திரமும் 11வது நட்சத்திரமும் 18வது நட்சத்திரமும் 22வது நட்சத்திரம். நீங்கள் எல்லோரும் என்ன நினைப்பீங்க, 22வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அபிஜித் அப்படின்னு நினைப்பீங்க. 22வது இல்லை. இதில் வந்து என்ன சொன்ன, ஒரு நட்சத்திரம் கூடுகின்ற காரணத்தினால் நீங்கள் அந்த மாதிரி வந்து அபிஜித் நட்சத்திரம், அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா நைவாத நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா எல்லோரும் 22வது நட்சத்திரம் நைவாத நட்சத்திரம்னு தான் எல்லோரும் எடுப்போம். அப்படி நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா ஒரு நட்சத்திரம் வந்து உத்திராடத்தின் கடைசி பாதமும் திருவோணத்தின் முதல் பாதமும் ஒரு நட்சத்திரமாக பரிமளிக்கின்ற காரணத்தினால் நீங்கள் அந்த கவலைகள்லாம் வேண்டாம். உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இது ஒரு அற்புதமான கணக்கு. இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருக்கோம். நமக்கு 4 நட்சத்திரங்கள் வந்து காலகாலமாக உதவி செய்யக்கூடியது. எந்த நேரத்திலும் வந்து என்ன சொல்கிறேன்னா நமக்கு வந்து என்ன சொன்னால் வந்து தொண்டுலியம் பண்ணக்கூடியது. எந்த நேரத்திலும் வந்து உயிர் போல இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயங்கள் தான் இது. இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா இந்த 4 நட்சத்திரத்தில் 2 நட்சத்திரம் வந்து ஒன்று குழந்தையாகவே தொடர்புடையதாக இருக்கிறது. குழந்தை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. நட்பு என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து ஒன்று இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நமக்கு வந்து என்ன சொன்னா ஆத்மாவை வந்து என்ன சொன்ன வலிமைப்படுத்தக்கூடிய சக்திகளாக இந்த 4 நட்சத்திரங்கள் இருக்கும். அதனால் உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து 4வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம். இந்த 22 என்பது என்ன சொன்னா அபிஜித்தை சேர்த்து எண்ணணும். அபிஜித் வந்து என்ன சொன்னா சேர்த்து எண்ணணும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்ன டேரெக்டாக போயிட்டீங்கன்னா அது 27 என்பது உங்களுக்கு கணக்கு தப்பாக போயிடும். ஃபுல்லாக சொல்லணும்னு நினச்சோம், ஷார்ட்டாகவே சொல்லிட்டோம். உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து 4, 11, 18, 22. இதில் அபிஜித் 28 நட்சத்திரமாக சேர்க்கணும். அப்போ உத்திராட நட்சத்திரம் இப்போ என்ன சொன்ன மூலம் வரைக்கும் 19, பூராடம் 20, உத்திராடம் வந்து என்ன சொன்னான்னா 21, பூரம் 20, உத்திராடம் 21. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அபிஜித் என்பது உத்திராடத்தின் கடைசி 4வது பாதமும் திருவோணத்தின் 1வது. அப்போ என்ன சொன்னா அபிஜித் என்பது 22வது, திருவோணம் 23வதாக வரும், அவிட்டம் 24வதாக வரும், சதயம் வந்து 25ஆக வரும், பூரட்டாதி 26வதாக வரும், உத்திரட்டாதி 27ஆகவும், ரேவதி 28ஆக வரும். இப்படி எண்ணி பழகிக்கிடுங்க. இதெல்லாம் பழகிக்கொள்வது தான். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 4 நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அது வந்து ஒன்று சொல்ல உங்களுக்கு சூப்பரான பலனை தரும், வெற்றியான பலனை தரும். இந்த நட்சத்திரத்தில் எந்த காரியம் செய்தாலும் என்ன சொன்னா சக்ஸஸ் வரும். அது என்ன சொன்னா நம்மளுடைய நட்சத்திர ரீதியாக சூரியனின் ஆத்ம சக்கரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உடையது. ஆத்ம சக்கரம்னா வலிமையானது. விதி மதி கெதி அப்படின்னு சொல்கிறானே அந்த கெதியை வந்து வலிமையாக்கக்கூடியது. அதனால் 4, 11, 18, 22வது நட்சத்திரங்கள் உங்களுக்கு எந்த காலத்திலும் அதில் ஒரு கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்யும். இது வந்து 100% உண்மை. அதனால் வந்து இப்போ எனக்கு அனுசத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அனுசத்தில் ஒரு கிரகம் இருக்குது, திருவாதிரையில் ஒரு கிரகம் இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து என்ன சொன்னேன்னா வலிமையான பலனை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம எக்ஸாமின் பண்ணித்தான் இதை நம்ம பேசுகிறோம். நீங்களும் வந்து என்ன சொல்லலான்னா இந்த வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியனின் ஆத்ம சக்கரம் என்று சொல்லக்கூடிய ஹெட்டிங்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் எந்த நட்சத்திரம் வந்து உயிரோட்டமும் ஆத்மசக்தி கொடுத்து வெற்றி பெறச் செய்யும் என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களை வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. மறக்க முடியாது, மறக்க முடியாது. ஏன்னா அது மறக்கக்கூடியதாக அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தொடர்பு ஓடு தான் வரும். ஒன்று மனைவியாக கூட வரலாம், நட்பாக கூட வரலாம், அல்லது வந்து என்ன சொன்னா உயிரோட்டம் இல்லையா ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வரலாம். ஏதோ ஒரு விதத்தில் இந்த 4 நட்சத்திரத்துடைய தொடர்புகள் உங்களுக்கு வந்தால் விட்டு விடாதீர்கள். அங்கே பொக்கிஷம் இருக்கிறது. உங்களுடைய ஆத்மா அந்த இடத்துல சரண்டர் ஆச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.